மலர் தேவிக்கு வாழ்க்கை கொடுத்தா, நீ எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்க.
அது எனக்கா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எனக்கும் புரியல, புரியவும் மாட்டேங்குது. கூட பிறந்தவன் என்னை விரோதியா பார்த்து என் வாழ்க்கையவே காவு கேக்குறா. நீ என் அம்மா ஸ்தானத்துல இருந்து உன் வாழ்க்கையை கொடுத்து என்ன வாழ வைக்க பாக்குற. ஏன் மல்லிகா, எதுக்கு?
அக்கா, அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம்.
ஆமாக்கா, அவசரப்படாம யோசிங்க. யோசிச்சா எதுனாலும் செய்யலாம்.
இதுவே லேட்டு, ரொம்ப லேட்டு.
அக்கா யோசிச்சு.
என்ன யோசிக்கணும் மலர்? எதுக்கு யோசிக்கணும்? யாருக்காக யோசிக்கணும்? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என்ன வாழ வச்சுட்டு நீ என்ன பண்ண போற?
அக்கா, அடிக்கடி ராஜேஷ் என்ன சொல்லுவார் தெரியுமா? அண்ணி எனக்கு இன்னொரு அம்மான்னு சொல்லுவார். அக்கா, உங்களை பிரிச்சுட்டு எங்களால எப்படி அக்கா சந்தோஷமா வாழ முடியும்?
நல்லா பேசுற. இல்ல, எனக்கு தெரியாத வரைக்கும் ஓகே. இப்பதான் எனக்கு தெரிஞ்சு போச்சே. அதுக்கப்புறமும் என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்?
ராஜேஷும் மல்லிகாவும் சேர்ந்து வாழணும் தான். அதுக்காக நீங்க பிரிஞ்சுட்டா எப்படி? ராஜேஷும் சிதம்பரம் அங்கிளும் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாயிடும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ஏதாவது ஒண்ணு நடக்கும் இல்ல? மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். நீ ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் நடக்கும். நடக்கும். நான் வரேன் வரேன்.
அக்கா.
இல்ல மல்லிகா, இதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன அக்கா அக்கான்னு சொல்றல்ல, இதுவே கூட பிறந்த அக்காவா இருந்தா அவங்களால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? முடியாதுல்ல? நானும் அப்படிதான். நான் வரேன்.
சார், சார் என்ன சார் பிரச்சனை?
பிரச்சனை தான் நாயுடு. ஆனா இது நமக்கு அனுகூலமான பிரச்சனை. இந்த பிரச்சனையை வச்சு நாம கேஷ் பண்ணிக்கணும். சரவண மாலதியை போய் அடிச்சானா அது என்னன்னு கேட்கறதுக்கு பாரதி போனாளா?
ஆ
இதுதான் நம்ம ட்ரம்ப் கார்டு. இதை வச்சு சந்தோஷ தூண்டி விட்டு இந்த பிரச்சனையை நமக்கு சாதகமாக ஆக்கிக்கணும். ஃபோன் எடு, என் ஃபோனை சந்தோஷுக்கு போடு.
ஆ சார் நீங்கள் போங்க சார்.
சந்தோஷ் மட்டும் ஃபோனை எடுத்துட்டான், என் கைப்பிடிக்குள்ளே வந்துட்டான்னு அர்த்தம்.
ஹலோ, யாரு?
யாருன்னு கேட்குறான், நம்மக்கிட்டே நடிக்கிறான். But whatever it is, நம்ம கைக்குள்ளே வந்துட்டான்.
ஹலோ, யாருன்னு கேட்டேன்.
ஹலோ சந்தோஷ், நான் தான்டா உன் சித்தப்பா நடராஜன் பேசுகிறேன்.
சித்தப்பாவா?
சரி, வெறும் நடராஜன் பேசுகிறேன் போதுமா? அங்கே என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
என்னடா எப்படி கேட்குற? சரவணன் வீட்டுக்கு வந்திருக்கிறான், மாலத்தியே அடிச்சிருக்கான். அது ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு பாரதி அந்த வீட்டுக்கு போயிருக்கா. என்ன நடக்குதுன்னு கேட்குற?
என்னடா உளர்ற? ஆமாம், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் உளறேனா? இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய நீ. உனக்கு தெரியாததால தான் அத்தனை விஷயத்தையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
சரி, இப்போ இதுக்கு என்னடா?
இப்போ அதுக்கு என்னவா? என்னடா, சரவணனுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. அவன் நல்லவன், அதனால தான் அவன் வந்து மாலதியே அடிச்சிருக்கான். இதில் நீ நோட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? வீட்டுக்குள்ளே வந்து அடிக்காம அவளை வெளியே வர வச்சு அடிச்சிருக்கான். அதுதான் பாயிண்ட். அது ஏன்னு சொல்லு.
டேய், அதான் கேட்குறேன், ஏன்
<laughs> முட்டாள்னு ப்ரூவ் பண்ணுற பாரு சந்தோஷ். வீட்டுக்குள்ளே வந்தால் உண்மையை சொல்ல வேண்டியிருக்கும். அந்த உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் பிரச்சனையாகும். அதனால தான் அந்த உண்மையை மறைக்கத்தான் அவளை வெளியே வர வச்சு அடிச்சிருக்கான். இது கூட தெரியலடா உனக்கு.
இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு?
இதெல்லாம் தெரிஞ்சா ஒரு அண்ணனா உன் தம்பிக்கு நீ ஏதாவது நல்லது செய்வேன்ற எண்ணத்துல தான், ஒரு அப்பனா ஒரு ஆதங்கத்தில் உங்ககிட்ட நான் உதவி கேட்குறேன். That's all. Good night. இந்நேரம் சந்தோஷ் கன்ஃபியூஸ் ஆயிருக்கணும். ஆயிருக்கணும் என்ன, கன்ஃபியூஸ் ஆயிருப்பான். அந்த முட்டாள் கன்ஃபியூஸ் ஆனால் டென்ஷன் ஆவான். டென்ஷன் ஆனால் அந்த முட்டாளுக்கு கோபம் வரும். கோபம் வந்தவுடனே அந்த முட்டாளுக்கு புத்தி வேலை செய்யாது.
சார், சரவணன் ஏன் சார் மாலதியை அடிக்கணும்? கண்டிப்பா ஏதாவது ரகசியம் இருக்கும் சார்.
ரகசியம் இருந்தா நல்லது, இல்லைனாலும் நோ ப்ராப்ளம்.
எப்படி சார் ரகசியம் இல்லைன்னா சந்தோஷ் எப்படி உங்களை நம்புவாரு?
Take my words auditor sir. இந்த நிமிஷத்திலிருந்து சந்தோஷ் நான் எதை சொன்னாலும் நம்புவான். இனி அந்த வீட்டில் வேற யார் எது சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். மாறா சரவணன் எதுவுமே இல்லைன்னு சொன்னா அவன் ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறான்னு தான் சந்தேகப்படுவான்.
எஸ், நாம் போட்ட திட்டமும் நாம் போகிற ரூட்டும் நாம் நகர்த்துற காயினும் கரெக்டாக இருக்குன்னா இந்நேரம் சந்தோஷ் மனசளவில் ரொம்ப குழம்பி போயிருப்பான்.
பாரதி என்ன உடனே வந்துட்டா? சொல்லியிருக்க மாட்டாங்களோ? கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாரதி தானே முக்கியம். ஒருவேளை சொல்லியிருந்தா. ஐயோ. ஆ ஆ ஆ.
என்ன எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஒருவேளை எதுவும் தெரியாதோ? அப்படிதான் இருக்கும். தெரியாத வரைக்கும் நமக்கு நல்லது.
பாரதி, ஆமா என்னாச்சு?
ம், பெருசா எதுவும் இல்ல அத்தை, ஏதோ அவங்களுக்குள்ள சண்டை அவ்வளவுதான்.
அப்படியா? அவ ஏதோ பெருசா தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாலோன்னு நினைச்சேன். அவ தான் கிரிமினலாச்சே. அது சரி, அப்புறம் எதுக்கு நீ போவேணான்னு அவ தடுத்தா?
அது தெரியல அத்தை.
நல்ல வேளை சரவணன் பாரதி கிட்ட எதுவும் சொல்லலை. நல்ல வேளை தப்பிச்சோம்.
சரி அதை விடுங்க.
பாரதி, நிஜமாவே ஒண்ணும் இல்லையா?
சரவணனுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதான் கோவமாயிட்டான்.
சில விஷயம்னா? ஓ, அன்னைக்கு நைட்டு ராஜேஷ் மாலதி கூட எந்த தப்பும் செய்யலன்னு அவனுக்கும் தெரிஞ்சிடுச்சா?
ம்,
எப்படியோ இனிமே உங்க அம்மா வீட்டுல கால் எடுத்து வைக்க முடியாதுல, போக இடம் இல்லாம அலைவா, அலையட்டும். நீரு
அத்தை காஃபி யாருக்கு
மாமா கேட்டாரு, அதான்.
கொடுங்க, நான் கொடுத்துட்டு வரேன்.
அதுவும் சரிதான். நீ எங்க எங்கன்னு மாமா கேட்டுட்டே இருந்தாரு. நீயே கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துரு.
ம்.
மாமா.
ஏமா டல்லா இருக்க? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா?
இல்ல மாமா.
பின்ன
மருமகளை மாலதி உள்ளவான்னு உங்க அப்பா, அதாவது என்னோட பெரிய மாமனாரே என்னை உள்ள கூப்பிட்டாரு. அதான் பாவம் மல்லிகா, இனிமே நம்ம எதுக்கு இங்க இருக்கணும்னு கிளம்பிட்டா.
ஏச்சே
மாலதி சொல்றது உண்மையா? நீங்க இவ்வளவு உள்ள கூப்பிட்டீங்களா?
அப்பா, தயவு செய்து பதில் சொல்லுங்க. கூப்பிட்டீங்களா?
ஆமாண்டா, நான் தான் கூப்பிட்டேன்.
ஏன் மாமா, எதுக்கு இவ்வளவு திரும்பவும் உள்ள கூப்பிட்டீங்க? ஏதாவது பதில் சொல்லுங்க மாமா.
ஏய் நில்லு நில்லு, எங்க அவளை இழுத்துட்டு போற? ஏன் இங்க வந்து பிரச்சனை பண்ற?
பிரச்சனை பண்றது நானா இல்ல இவ்ளா? இவ இந்த வீட்ல இருக்க கூடாதுப்பா, அதனால தான் கூட்டிட்டு போறேன்.
நீ வாய மூடு. இந்தாம்மா, இவள உள்ள கூட்டு போ. நீ வெளில போ.
என்னப்பா உளறிட்டு இருக்கீங்க? அந்த நடராஜனோட சேர்ந்து இவ கூத்தடிச்சிருக்கா. இவ வேணும்னா அவன் வீட்லயே போய் இருக்கட்டும், எதுக்கு இந்த வீட்ல இருக்கணும்? வாடே.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய மூடுகிற. அவ கைவிடு கைவிடு கைவிடு. நீ உள்ள போ, நீ வெளியே போ. என்ன கை மீறுது சொல்லிக்கிட்டே இருக்கேன். தேவி, அவ இருக்கிறது என் வீட்டுல தெரியுமில்ல? அவளை இழுத்துட்டு போக நீ யாரு? இது என்ன உன் வீடா?
அந்த மாலத்தி இந்த வீட்டை விட்டு வெளியே எப்படி அனுப்பணும் எனக்கு தெரியாது, நான் பாத்துக்கிறேன்.
ஏ சந்தோஷ், வேண்டாம், நீ மாலதி கிட்ட பேச வேண்டாம். மாலதி இந்த வீட்டுல தான் இருப்பா. அதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு, அது உனக்கு சொல்ல தேவையில்லை.
என்னமாச்சு? ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? ஆபீஸ்ல சந்தோஷ் பிரச்சனை பண்ணானா? அப்பா ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா மாமா, அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
என்ன பண்றது, விதி விளையாடிருச்சு. நம்ம கையில் ஒண்ணும் இல்லம்மா. ஏய், என்ன பண்ற பாரதி? என்னாச்சுமா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.